இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். மிருகங்களில் ஆடானது மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. ஆடும் கூட தேவன் தன்னை சிருஷ்டித்த நோக்கத்தை பூரணமாக நிறைவேற்றுகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள மிருகங்களில் ஆடும் சிங்கமும் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது. இதில் ஆடானது முதன்மையான இடத்தை பிடித்துள்ளது. இயேசு கிறிஸ்து பாவிகளுக்காக மரிப்பார் என்பதை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் பிரதிபலித்த மிருகம் ஆடாகும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்ட ஆடானது இயேசுவின் சிலுவை மரணத்தை பிரதிபலித்தது. வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மிருகங்களில் ஆடு மட்டுமே அதிகமான இடத்தை பிடித்துள்ளது. 369 முறைக்கு மேலாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆங்கில வேதாகமத்தில் ஷீப் என்பது 200 முறையும் கோட் என்பது 169 முறையும் கூறப்பட்டுள்ளது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பலி செலுத்தப்பட்ட மிருகங்களில் ஆடும் ஒன்றாக இருந்தது. புதிய ஏற்பாட்டில் பாவத்திற்கான பலியாக செலுத்தப்பட்ட மிருகமாக ஆடு மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியாக வர்ணிக்கப்பட்டுள்ளார். இயேசு கிறிஸ்து மட்டுமல்லாது அவரை விசுவாசித்து சபையில் இணையும் விசுவாசிகளும் ஆடுகளாக வர்ணிக்கப்பட்டுள்ளனர். பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேலரும் ஆடுகளாக தேவனால் வர்ணிக்கப்பட்டுள்ளனர். ஆடானது இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தாலும் அது தற்காலிகமான சிருஷ்டிதான். ஆடு பரலோகம் செல்லுமென எண்ணக்கூடாது. மிருகம் மிருகந்தான், அது எவ்விதத்திலும் மனிதனுக்கு இணையாகாது. இப்படிப்பட்ட ஆட்டிடமிருந்து மனிதன் எவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும்? ஆவிக்குரிய வாழ்வில் மிக முக்கியமான சில காரியங்களை ஆட்டிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆடுகளை குறித்து அநேக செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஆட்டின் மூலமாக என்ன கற்றுள்ளோம் என்பதை நமக்குள்ளே நாம் கேட்க வேண்டும். முதலாவதாக, ஆடு மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்கிறது. இரண்டாவதாக, மேய்ப்பனுக்கு பின் செல்கிறது. மூன்றாவதாக, அந்நியனுக்கு பின் செல்லாது. நான்காவதாக, மேய்ப்பனை நம்பி பின் செல்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நமது விசுவாச வாழ்வில் உண்மையிலேயே நாம் நீதியின் பாதைகளில் நடக்கிறோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். பணம், பதவி, மேன்மை போன்றவைகளுக்காக எத்தனை ஊழியர்களும் விசுவாசிகளும் தேவனுடைய கற்பனையை மீறி தவறான பாதைகளில் நடக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு லஞ்சம் வாங்குதல், அரசாங்கத்தை ஏமாற்ற பொய்யான கணக்குகளை சமர்ப்பித்தல், மற்றவர்களின் பணம் மற்றும் பொருட்களை அபகரித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் எத்தனை அதிகம்! இப்படிப்பட்டவர்களே நீதியின் பாதையை விட்டு அநீதியின் பாதைகளில் செல்பவர்கள் ஆவர். இப்படிப்பட்டவர்களின் செயல்களினால் இன்று சுவிசேஷத்தை தைரியமாக மற்றவர்களுக்கு அறிவிக்க இயலாத நிலை உள்ளது. காரணம், தேவனுடைய நாமம் அந்த அளவுக்கு தூஷிக்கப்பட்டுள்ளது. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் தேவனாகிய மேய்ப்பன் காட்டும் நீதியின் பாதையில் மட்டுமே நாம் செல்ல வேண்டும். அநீதியின் பாதையில் செல்வோமானால் ஆடுகளிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவைகள் நமக்கு போதிக்கும். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய நீதியின் பாதையில் நடக்க உதவி செய்யுங்க. உம்மையே நேசிக்க, உம்முடைய அன்பை பிறருக்கு எடுத்து சொல்ல உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.